அன்பான இனிய பெரிய உறவுகளே, நேற்று எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. காலில் நல்லா அடி. பட் வந்து அடுத்தடுத்து என்ன செய்யணும்னு, ஏன்னா கொஞ்சம் நடந்து பிடிச்சி எல்லாம் பண்ணால் தான் என்னோடய ப்ளட் ப்ரெஷர் ஆகட்டும், சுகர் லெவல் ஆகட்டும், அதில் ஒரு ஆரோக்கியத்தை கடைப்பிடிக்க முடியும். எனக்கு வந்து நல்லா ரொம்ப தொடையில் நல்லா அடிபட்டதுனால ரொம்ப ரத்தம் கட்டிடுச்சு. ஆனால் நேற்று உடனடியாக இன்ஜெக்ஷன் பண்ணிட்டேன். பட் நான் மிஸ்டேக் பண்ணதாகவும் அதே சமயம் இன்னொரு மிஸ்டேக்கு நடந்ததும் ரெண்டும் மேட்ச் ஆன மாதிரி ஆயிடுச்சு. எப்படின்னா, நான் ராலி வருதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் முன்னாடியே கிராஸ் பண்ணேன். பட் முன்னாடியே கிராஸ் பண்ணும்போது நான் எனக்கு இந்த கை காட்டுற பழக்கம் இருக்குது, நான் கை போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு இந்த இடத்துல ரொம்ப கன்ஃபியூஷன். இதில் என்னென்னா இண்டிகேட்டர் போடல, மிஸ்டேக் வந்து என் சைடில் தாங்க. இது என்னென்னா அதிகப்படியான வெளிச்சம் இது பண்ணோன்னே அதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்த டூ வீலர் ஒரு orange colour bike, single seat இருக்கும் அந்த பைக்கு. அந்த பையன் வந்து என்ன பண்ணான்னா சென்டரில் வந்துட்டு இருந்ததை நான் கவனித்தேன். பட் அவன் வந்த டிஸ்டன்ஸ்க்கும் நான் திரும்பின டிஸ்டன்ஸுக்கும் ஒரு குறைஞ்சது 30 அடிக்கு 40 அடி டிஸ்டன்ஸ்க்கு மேலே இருக்கும், சரிங்களா? அப்படி தான் நான் திரும்புகிறேன். பட் நான் என்னோடய வண்டி முன்னாடி போய் அந்த பேக் சைடு வரும் பாருங்க, பின்னாடி சீட்டோட அது வரும் பார்த்தியா, அவன் வந்த வேகத்துக்கு பின்னாடி அந்த சைடில் அடிச்சிட்டான். அடித்தோன்னா நான் வண்டியிலேருந்து விழுந்துட்டேன். பட் என் வண்டியிலேருந்தோ இல்லை அவன் வண்டியினுடைய ஒரு பார்ட்டோ என்னமோ என்னுடைய தொடையில் நல்லா அடிச்சிருச்சு. பட் கீழே விழுந்தோன்னே நல்லா அது மேலேயே அடி விழுந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் அப்படியே பெருசாக வீங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எனக்கு கொஞ்சம் தெரியும், பட் நம்ம அளவுக்கு அதிகமாக வீங்க கூடக்கூடாது, உடனே ஆஸ்பத்திரி போகணும். நான் சொன்னேன் ரொம்ப வீங்கிட்டே வருது, டாக்டர்கிட்ட போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்குள்ளே அந்த பையன்கிட்ட நான் சொன்னேன் ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும். அவங்ககிட்ட வந்து எதுவுமே நான் பேசலை. என்னென்னா மிஸ்டேக் வந்து எங்கே இருக்குன்னு ஒரு முழுசாக நம்மளுக்கு மைண்டுக்கு எதுவுமே எட்டலைங்கும் போது நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போ அந்த பையன்கிட்ட இருந்துட்டு என்னை இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டு இறக்கி விட சொல்லுங்கன்னு நான் பக்கத்தில் இருக்கிற பையன்கிட்ட சொல்கிறேன். அவன் என்ன நினச்சிட்டான்னா எங்கே காசு பணம் ஏதாவது கேட்டுருவாங்களோன்னு நினச்சானோ நீ என்ன நினச்சானோ எனக்கு தெரில. பட் இன்ஜெக்ஷன் போடுறக்க அவன் கூட்டிகிட்டு போய் இன்ஜெக்ஷன் போட்டிருந்தா கூட என் பையன் வந்து பிக்கப் பண்ணியிருப்பான். பட் அவன் கடகுடுன்னு வண்டி எடுத்துகிட்டு எஸ்கேப் தான் ஆகிட்டான். சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருதரப்புலேயுமே மிஸ்டேக் இருந்ததுனால எனக்கு மேற்கொண்டு எதுவும் பேச தோணல. நீங்களும் வண்டியில் போகிறீங்க வரீங்க, ஆனால் ஆப்போசிட்டில் வண்டியில் வர்ற பிரச்சனை என்னென்னா பயங்கர கிளாராக லைட் எரியுது.
சரிங்களா? அப்போ அவங்க வர்றது வந்து ரொம்ப தூரத்தில் வர மாதிரி தோணுச்சோ இல்லை எப்படி தோணுச்சோ அது தெரியாது. ஆனால் அந்த தோன்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறையா வண்டிகள் ரொம்ப ரொம்ப பிரகாசமான வெளிச்சத்தில் வர்றாங்க. இந்த குற்றத்தை நான் எங்கே போய் சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. பட் என்னோடய சைடில் இருந்ததும் அவன் சைடில் இருந்ததும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் பெரும்பாலும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடந்த ஒரு பிரச்சனையில் பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து வெளிச்சம்தான் அந்த டிஸ்டர்ப் ஏற்படுத்திடுச்சு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. தயவு செய்து உங்களுடைய வெளிச்சம் ரொம்ப பிரகாசமாக இருந்ததுன்னா அதில் நடுவில் ஒரு பிளாக்கில் ஒரு புள்ளி ஒன்று வைப்பாங்க. அது தயவு செஞ்சு செக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ மற்றவங்களோட கண்ணை வந்து அது டிஸ்டர்ப் பண்ணாது. எனக்கு நடந்துருச்சு அதனால் இவங்க வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நிறையா விஷயங்கள் இருக்குது. சரியா? ஏன்னா நான் இன்னொருத்தருக்கு புத்தி சொல்கிறேங்கும் போது நான் என்னோடய விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்கிறதுக்கு தான் பார்ப்பேன். புரியுதுங்களா? அப்போ அது மாதிரி நான் அவ்வளோ டிஸ்டன்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி தான் நான் கிராஸ் பண்ணும்போது எனக்கு அப்படி நடந்துருச்சு. பக்கத்தில் இருக்கிற உடனே பொம்பளை கையில் வண்டி கிடச்சா அப்படி, பொம்பளை கையில் வண்டி கிடச்சா இப்படின்னா, நான் கிட்டத்தட்ட வண்டி ஓட்ட ஆரம்பித்து வந்து ஒரு 17 வருஷம் இருக்கலாம். 17 வருஷத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் 17 வருஷத்துக்கு ஓட்டுறேன். சரிங்களா? பாங்காக போய்க்குவேன், பாங்காக வந்துக்குவேன். இந்த சில்பாகும் வண்டியெல்லாம் சில்பாகாமலாம் ஒன்றும் இல்லை. இப்படி சரியவோ பிடிக்கவோ ஏதோ ஒன்று நடக்கும். யாரோ ஒருத்தர் வரும்போது தட்டியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பெருசாக எனக்கு நடந்ததில்லை. இன்றைக்கி எனக்கு ஒர்க் அவுட்டெல்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு கொஞ்சம் இல்லை. ஆனால் துணிஞ்சு மறுபடியும் அதை பண்ணணுங்கிறது என்னுடைய இலக்காக நான் வச்சுருக்கேன். உங்களுக்கும் அப்படி தான். எதுலேயுமே உங்களுடைய வண்டியில் இருக்கிற பிரகாசமாகட்டும், அந்த லைட்டோட பிரகாசமாகட்டும், அதெல்லாம் இருந்தால் தயவு செஞ்சு செக் பண்ணுங்கள். இப்போது நான் சரியாக ஓட்டலைன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பிரகாசம் மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் ரொம்ப ஒளிரக்கூடிய ஹெட்லைட்டை தயவு செய்து அந்த கருப்பு புள்ளிகள் வச்சு அதை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. ஏன்னா வந்த ராலிலையும் அவ்வளோ பிரகாசமாக இருந்துச்சு. அவன் ஆரஞ்சு கலர் வண்டி வச்சிருந்தான். அந்த ராலியினுடைய 2 லைட் எரியறதுல சென்டர் பாயிண்டில் இருக்கிற ஆரஞ்சு கலர் வண்டி கண்ணுக்கு தெரியவில்லை. என்னென்னா அந்தளவுக்கு நான் பார்த்துட்டேன். பட் டிஸ்டன்ஸ் இருந்தும் எங்களுக்கு அடிபட்டுருச்சு, எனக்கு அடிபட்டுருச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் என்னென்னா அவ்வளோ வெளிச்சம். அப்போ அது நம்மளுக்கு எவ்வளோ ப்ராப்ளத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள்.